அஸ்ஸலாமு அலைக்கும். தேவையில்லாத விஷயங்களில் நம்ம டைமையும் மணியையும் நிறைய வேஸ்ட் பண்ணுறோம். அது சில விஷயங்களுக்கு அப்புறம் தான் இது வேஸ்ட்டுன்றதே நம்மளுக்கு தெரியும். அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது உங்களுக்கு ஈஸியாக கன்வே ஆகணுன்றனால என்னோடய லைஃப்பில் நடந்த சில அனுபவங்களையும் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். Welcome back to YasinAnoof samayal. இதை நான் வந்து கிட்ஸ்லேருந்தே ஆரம்பிக்கிறேன். ஃபஸ்ட்டு கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாத்துலேயுமே நம்ம காலங்களை விட இப்போ ரொம்பவே ஆக்டிவாக ரொம்பவே புத்திசாலித்தனமாக இருக்காங்க எல்லா விஷயங்கள்லையுமே. அதனாலேயே என்னமோ அவங்களுக்கு நிறைய கிளாஸஸ் வந்து நம்ம இப்போ அனுப்புகிறோம். பக்கத்து வீட்டுக்காரங்க அனுப்புகிறாங்க, ஸ்கூலில் அனுப்ப சொல்கிறாங்க, கிளாஸஸ் அனுப்ப சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பசங்க உண்மையிலேயே அதில் இன்வால்வாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கிற விஷயங்களாக இருந்தால் ஓகே. அதுவே வந்து நம்ம வற்புறுத்தி மற்றவங்க சொல்கிறாங்கன்றக்காக வற்புறுத்தி நிறைய கிளாஸஸ் நம்ம அனுப்பணும் அப்படின்னா அவங்க அந்த வயசை என்ஜாயே பண்ண முடியாது. இப்போ நம்மளை விளையாட சொன்னால் விளையாடவே நம்மளுக்கு தோணாது இல்லையா? அந்த சின்ன வயசில் விளையாடினா தான் அந்த விளையாட்டு. அந்த டைமிங்கையும் அதையும் வந்து வேஸ்ட்டு பண்ணுறாங்க. நிறைய கிளாஸஸ் வந்து அனுப்பாமல் குறிப்பிட்டு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறத அவங்களுக்கு உண்மையாகவே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சோம்னா அதை வந்து அனுப்பலாம். அதுக்காக நான் அதை வந்து கண்டிப்பாக ஃபஸ்ட்டே ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து க்ளீனிங் பற்றி நம்ம பார்க்கலாம். க்ளீனிங்னு வரும்போது இப்போ ஏகப்பட்ட க்ளீனிங் ப்ராடக்ட் வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் க்ளீன் பண்ண, கதவு க்ளீன் பண்ண, அடுப்பை க்ளீன் பண்ண, ஜன்னலை க்ளீன் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு நம்ம க்ளீனிங் ப்ராடக்ட்டை நம்ம வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு தேவையே இல்லை. நம்மளுக்கு குறிப்பிட்ட ப்ராடக்ட் இருந்தாலே நம்ம வீடை வந்து க்ளீனாக வச்சுக்கலாம். இப்போ பாத்ரூம்னு வச்சுக்கிட்டாலே அந்த பாத்ரூமில் டைல்ஸ்லேருந்து, பாத்ரூம்லேருந்து, நம்ம வாஷ் பேசன்லேருந்து, அதிலோட வால், அதுக்கப்புறம் அதில் ஒட்டியிருக்கிற சில செல்ஃப், அதுக்கப்புறம் அதில் இருக்கிற டோர் எல்லாத்துக்குமே தனித்தனியாக இருக்குது. அந்த மாதிரி அவ்வளோ வந்து க்ளீனிங் ப்ராடக்ட்டு நம்ம வாங்கணும்னு தேவையில்லை. நம்ம ஒரே ஒரு க்ளீனிங் லிக்விடு நான் பார்த்தீங்கன்னா ஹார்பிக் அல்லது டாமெக்ஸ் க்ளீனிங் லிக்விடு இருக்கும் இல்லையா, பாத்ரூம் கழுவுறது தான், அந்த மட்டும்தான் நான் வந்து பாத்ரூம் அதுக்கப்புறம் அதில் இருக்கிற டைல்ஸ் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணுறதுக்கு நான் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதை வச்சு வாஷ் பேசனையுமே நல்லா க்ளீன் பண்ணிடுவேன். ஏன்னா அதே மெட்டீரியல், அந்த மக்கு மெட்டீரியல் தான் பார்த்திங்கன்னா அந்த வாஷ் பேசன்லேயே இருக்கும். அதையே வந்து அதுக்கும் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ளோர் க்ளீனிங்க்கு வந்து நம்ம லைசால் வந்து நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பெனாயில் வந்து வாசனை பெனாயில் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். துணி துவைக்கிறதுக்கும் நம்ம வந்து இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு புதுசாக வாங்காமல் நம்ம யூஸ் பண்ணுறது நல்லா இருந்துச்சுன்னா அதையே வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். அப்படி அது நல்லா இல்லைன்னா மற்றவங்களோட சஜஷனை நம்ம கேட்டுக்கலாம். நான் வந்து ஏரியல் லிக்விடும் அதுக்கப்புறம் இந்த கம்ஃபர்ட்டும் தான் யூஸ் பண்ணுறேன். அதுவுமே பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு நல்ல க்ளீனிங் ஆகும், நல்ல துணி வந்து பளிச்சுன்னு ஆகும்னு இல்லை. இன்னும் நம்ம அதிகமாக லிக்விடு ஊற்றும் போது அதிகமாக தண்ணி தான் வேஸ்ட் ஆகும். ஏன்னா அந்த முறையை போக்குறதுக்காக.
கையில் துவைச்சாலும் மிஷினில் துவைச்சாலுமே நம்ம அளவோடு அந்த லிக்விடு சோப்பெல்லாம் நம்ம யூஸ் பண்ணணும். நம்மளுக்கு வந்து அதில் போகிற அழுக்கு தான் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணாலுமே போகும். அதை நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டா நல்லாவே கரெக்டாக யூஸ் பண்ணி நம்மளுக்கு வந்து மணியும் சேவ் ஆகும், நம்மளுக்கு தண்ணியுமே சேவ் ஆகும். இது வந்து துணி துவைக்கிறதுக்கு மட்டும் நான் சொல்லலை. இப்போ பாத்ரூம் கழுவுறோம், நம்ம ஹார்பிக் ஊற்றுறோம் அப்படின்னா ரொம்ப அதிகமாக ஊற்ற தேவையில்ல. அதே வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வேணும்னா கொஞ்ச நேரம் நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிங்கனாலே போதும். அதே மாதிரி ஒரு பொருளை வந்து எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணணும்னு இருக்குது. க்ளீனிங் வந்து ரொம்ப க்ளீன் பண்ணால் தான் வந்து நம்மளுக்கு சுத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மெனக்கெட்டு ரொம்ப க்ளீனிங்கில் உடம்பு வலிக்க வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரிலாம் கஷ்டப்படாமல் சில பொருளை வந்து ஸ்மார்ட் க்ளீனிங்காக நம்ம வந்து க்ளீனிங்கை மாற்றிக்கிறணும். இப்போ ஒரு இடத்துல அழுக்காகுது அப்படின்னா கீழே ஏதாவது பசங்க சிந்திட்டாங்கன்னா, அதுவும் குழந்தைங்க இருக்க வீட்டில் அடிக்கடி சிந்துற மாதிரி வரும். சிந்தின இடத்த மட்டும் லைட்டாக லைசாலில் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதை தெளித்து நல்லா தொடச்சிட்டோம் அப்படின்னா நல்லா க்ளீன் ஆயிரும். இதுக்கு வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, வீடு ஃபுல்லாமே தொடச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணாமல் எந்த இடத்துல அழுக்காக இருக்கோ அந்த இடத்த மட்டும் நம்ம வந்து ஸ்பாட் க்ளீனிங் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஆர்கனைசரை பற்றி பார்க்கலாம். ஆர்கனைசர் வந்து இப்போ ஆன்லைன் ஷாப்பிங் அதிகமானதுனால ஆன்லைனில் நிறைய ஆர்கனைசர் நம்மளுக்கு கிடைக்கிது. உண்மையிலேயே ஆர்கனைசர் நம்மளுக்கு இடத்த வந்து மிச்சமாக்குது. சில ஆர்கனைசர் நம்மளுக்கு செலவை தான் கொடுக்குது. கண்டிப்பாக அதை வந்து நம்ம ஒத்துக்கிறணும். எல்லா இடத்துலையுமே நம்ம ஆர்கனைசரை யூஸ் பண்ணணும் இல்லை, சில இடங்களில் நம்ம தேவைப்படுற இடங்களில் மட்டும் ஆர்கனைசர் யூஸ் பண்ணலாம். ஆர்கனைசரை நம்ம இடம் பற்றாக்குறையே இருக்குது, அதில் வச்சா இடம் நம்மளுக்கு வசதியாக இருக்கும், எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்குன்னு சொல்லி தான் நம்ம ஆர்கனைசரையே நம்ம யூஸ் பண்ணுறோம். அந்த ஆர்கனைசரே ஒரு பெரிய இடத்த அடைக்கிற மாதிரி நம்ம வாங்க தேவையில்லை. எல்லாரும் வாங்குறாங்கன்னு நம்மளும் வாங்க தேவையில்லை, நம்மளுக்கு தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பாத்திரங்கள், அதுக்கப்புறம் நம்ம ஸ்டோர் பண்ணுற கண்டெய்னர்லாம் பார்த்திங்கன்னா இப்போ டிசைன் டிசைனாக நம்மளுக்கு வந்து வருது. அதில் பிளாஸ்டிக் இல்லாமல் நம்ம வந்து ஒரு கிளாஸில் அல்லது சில்வரில் ஒரே டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நம்ம பண்ணிக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். கிச்சனை பிளாஸ்டிக்லேருந்து நம்ம கிளாஸில் மாற்றுறோம் அப்படின்னா நம்ம தாராளமாக மாற்றலாம். ஆனால் வந்து அது லாங் டைமாக இருக்குமான்னு கேட்டால் இல்லை, ஏதாவது ஒன்று உடையும், நம்ம வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். ஆனால் வந்து ஸ்டீல் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ரேட் கூட இருந்தாலும் அது லைஃப் டைம் நம்ம வந்து கழுவ கழுவ நம்மளுக்கு புதுசாக இருக்கும், நல்லா வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எவ்வளோ காசு யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். தேவையில்லாத ஆர்கனைசரை நம்ம யூஸ் பண்ணாமல் அந்த ஸ்டீலில் வைக்கும் போதோ அல்லது கிளாஸில் வைக்கும் போதோ கிச்சனும் நல்லாயிருக்கும், நம்மளுக்குமே ஹெல்த்தி. பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாமல் தேவையில்லாத பாத்திரங்களை, தேவையில்லாத பாட்டில்களை நம்ம வாங்குறதை தவிர்க்கலாம். அப்படியே இருந்தாலும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக டீக்ளட்டரிங் பண்ணிவிட்டு தேவையுள்ள கிச்சன் ப்ராடக்டை நம்ம இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இனிமேல் வாங்க போகிறதுல கொஞ்சம் கவனமாக வாங்கலாம். தேவையில்லாததை நம்ம ரிமூவ் பண்ணும் போதே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிடும் இனிமேல் இதை வாங்கக்கூடாது அப்படின்னு. நெக்ஸ்ட்டு ஸ்கின் அண்ட் ஹேர் கேரை பற்றி நம்ம பார்க்கலாம். நான் என்ன யூஸ் பண்ணுறேன்றதை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் எதனால் அதை யூஸ் பண்ணுறேன், எவ்வளோ பொருளை வந்து நான் தவிர்த்துருக்கிறேன்றதையும் சொல்கிறேன். ஹேர் சீரம் ஸ்டிக்ஸ்ன்னு ஒரு பிராண்டு, அது இப்போ ரீசெண்டாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் லிப்ஸ்டிக், இது சென்னையில் ஒரு சின்ன வளையக்கடையில் வாங்கினது. நல்லா இருக்குது. இதோட கலர் நியூட் கலராக, அதனாலேயே இதை மாற்றாமே வச்சுருக்கிறேன். இதோட நேமெல்லாம் கூட அழிஞ்சிருச்சு, இருந்தாலும் இதோட ஷேட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இதை வந்து நான் அப்படியே யூஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். ஐலைனர் பார்த்திங்கன்னா இந்த டேஸ்லர் வந்து யூஸ் பண்ணுறேன். இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பாட்டிலில் வர இன்னொரு ஒரு ப்ராடக்ட் இருக்கும், அது நேம் எனக்கு சரியாக ஞாபகம் வரல. இந்த மாதிரி பாட்டில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஐலைனராகவும் காஜலாகவும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இது ரொம்ப நேரம் வந்து ஸ்மச் ஆகாமல் இருக்கும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரேட் வந்து ரொம்ப கம்மி. இது ரெண்டும் தான் நான் மேக்கப்புக்குன்னு யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் ஸ்கின் கேருக்குன்னு யூஸ் பண்ணுறதை இப்போ காமிக்கிறேன். ஸ்கின் கேருக்கு இந்த செட்டபிளோட இந்த மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இது ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ கொஞ்சம் பெரிய பாட்டிலாகவே வாங்கிட்டேன், கொஞ்சம் ஆஃபரில் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது வந்து ட்ரை ஸ்கின் கூடிய மாய்ஸ்சரைசர். ஸ்கின் கேருக்குன்னு இந்த மாய்ஸ்சரைசர் அதே பிராண்டில் செட்டபிள்ளி ஃபேஸ் வாஷ் கிளென்சர் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இது ரெண்டும் தான் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதுக்கப்புறம் மேக்கப்புக்கு காஜல், இந்த ஐலைனர் சொல்லியிருந்த மாதிரி. ஹேர் கேருக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இந்த சொல்லியிருந்த அந்த சீரமும் நான் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். அவ்வளோதான். இது எதுக்காக நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஸ்கின்னோட ப்ராப்ளத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கிறேன். இது வந்து எனக்கு வந்து ஸ்கின்ல வேறு எந்த பிம்பிள்ஸோ எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. எனக்கு வந்து ட்ரை ஸ்கின், அதுக்கான சொல்யூஷனாக இது வந்து நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் வாஸ்லினும் நான் வந்து கைக்கு காலுக்கு யூஸ் பண்ணுவேன். இப்போ நான் சொல்லியிருந்த என்னோடய ஸ்கின்னுக்குள்ள என்ன ப்ராப்ளமோ அதை வந்து நான் சூஸ் பண்ணி எனக்கானது கண்டுபிடிக்க இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. இப்போ நான் சொல்கிறேன்றக்காக இதே செட்டபிளையோ நீங்களும் வந்து யூஸ் பண்ணணும் இது இல்லை. அதே மாதிரி நிறைய ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணணும் இல்லை. நம்மளுக்கு ஸ்கின் டாக்டர் வந்து சொல்கிறது என்னென்னா, 2 மணி நேரம் தான் நம்ம ஸ்கின்ல வந்து என்ன மேக்கப் போட்டாலும் என்ன க்ரீம் போட்டாலுமே இருக்கும். அது லாங் ஸ்டேன்னு சொன்னாலுமே அந்த 2 மணி நேரம் தான் நம்மளுக்கு ஃபுல்லாக இருக்கும்னு டாக்டர்ஸே சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அதில் அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு தேவையில்லை. நம்ம ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரி ப்ராப்ளத்தை கண்டுபிடிக்கணும். இப்போ எனக்கு சூட் ஆகுனா செட்டபிள் வந்து உங்களுக்கு சூட் ஆகாமல் இருக்கலாம். உங்களுக்கு சூட் ஆகிற சில க்ரீம்ஸ் எனக்கு சூட் ஆகாமல் இருக்கலாம். அதனால நம்ம இப்போ ஒரு பிம்பிள்ஸ் இருக்குது உங்களுக்கு அப்படின்னா ஸ்கின்ல வேறு பிரச்சனையே இல்லைன்னா அந்த பிம்பிள்ஸுக்கு என்ன ஸ்கின் கேர் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், எந்த இது யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், என்ன சீரம் யூஸ் பண்ணலாமா, என்ன ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணலாம், என்ன மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணலாம், என்ன ப்ராப்ளம்னால நம்மளுக்கு ஸ்கின் கேர் வந்திருக்கு, இந்த பிம்பிள்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராடக்டை வாங்கி யூஸ் பண்ணலாம். தேவையில்லாததில் செலவு பண்ணாமல் தேவை உள்ளதில் செலவு பண்ணும்போது நம்மளுக்கு நல்ல பெஸ்ட்டு ரிசல்ட்டு நம்மளுக்கு கிடைக்கும். ஸ்கின் ப்ராப்ளத்தை தாண்டி நம்மளுக்கு ஹெல்த்தில் என்ன ப்ராப்ளம் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சோம்னா, நம்ம ஹேர் லாஸ் எதனால ஆகுது, ஸ்கின்ல எதனால நம்மளுக்கு இந்த கருவளையம்லாம் வருது இல்லையா, அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்றதையுமே நம்மளுக்கு வந்து புரிஞ்சுக்கலாம். எனக்கு ஃபஸ்ட்டெல்லாம் ரொம்ப கருவளையம் இருக்கும். அதுக்கு காரணம் வந்து அயன் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, ஹீமோக்ளோபின் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஃபுட் ஹேபிட்டை நிறைய மாற்றிக்கிட்டேன். நெல்லிக்காய் ஜூஸ், அதுக்கப்புறம் செவரொட்டி இதெல்லாம் சாப்பிட்டதுக்கு பின்னாடி அது கூட எனக்கு மாய்ஸ்சரைசர் இதெல்லாம் வந்து ட்ரை ஸ்கின்னுக்கான இதையும் நான் எடுத்துக்கிற போது எனக்கு நல்லாவே ரிசல்ட்டு கிடச்சிருக்கு.
நெக்ஸ்ட்டு வந்து ட்ரெஸ்ஸுலேன்னு வாங்கும்போது ரொம்ப காஸ்ட்லியாக வாங்காமல் நம்மளுக்கு கம்ஃபர்டபுள் எதுலேயோ அதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். என்றைக்காவது நம்ம ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு ரொம்ப வந்து ரேராக தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஒரு தடவை போட்டதை இப்போ இன்னொரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம யூஸ் பண்ணோம்னா இது அன்றைக்கி போட்டதுனால தானே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ நெக்ஸ்ட் டைமே போட முடியல. அதனால் நான் வந்து இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெகுலர் வேர்க்கு அதிகமாக நான் வந்து நல்ல கம்ஃபர்டபுளாக நல்ல குவாலிட்டியான ட்ரெஸ்ஸாக நான் வந்து சூஸ் பண்ணுறேன். நம்மளுக்கு வந்து அதுவே அதில் காசு செலவு பண்ணாமல் நம்ம என்றைக்கோ போடுற ஃபங்க்ஷனுக்கு போகிறதுல நிறைய காசை கொட்டிட்டோம் அப்படின்னா நம்ம அதை என்றைக்காவது ஒரு நாள் போடுவோம். அது வந்து வேஸ்ட் ஆஃப் money தான். ஃபங்க்ஷனுக்கு போகும்போது நல்ல ட்ரெஸ்ஸை போடக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை, கண்டிப்பாக போடலாம். அதுக்குன்னு செலவு பண்ணுற விதத்தை நான் சொல்கிறேன். கூட குறைய இந்த மாதிரி மாற்றிக்கங்கன்றதை தான் நான் சொல்கிறேன். இப்போ நான் நிறைய வந்து சாரீ வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நான் இப்போ ஒரு 2 வருஷமாக சாரீ வாங்குறதை தவிர்த்துட்டேன். அதுக்கு பதிலாக நான் ப்ளவுஸில் வந்து நல்லா வந்து இப்போ ஆரி ஒர்க்கு இந்த மாதிரி நல்ல ஒர்க்குள்ள ப்ளவுஸ் வந்து இப்போ வாங்கி வச்சுக்கிறேன். அந்த சாரீக்கே பழைய சாரீக்கே வந்து கான்ட்ராஸ்ட்டாக நம்ம வந்து ப்ளவுஸை சூஸ் பண்ணும் போது அந்த ப்ளவுஸை நம்ம வந்து வேறு சாரீக்கு சூஸ் போட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம புது சாரியை வாங்குறதையுமே நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ சாரீ வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய்க்கு நம்ம இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு வாங்குறோம்னா அதை தவிர்த்துட்டு ஒரே ஒரு ப்ளவுஸ் வாங்கிட்டோம், நல்ல குவாலிட்டியான நல்ல எல்லா கலருக்குமே வந்து ஒரு மிக்ஸ் மேக்ஸ் பண்ணி போடுற மாதிரி வாங்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த மணி சேவ் ஆகும். அந்த ப்ளவுஸை வந்து ஒரு 4-5 சாரிக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதனால நான் சொல்கிறேன். இப்போ வளர்கிற பசங்களுக்குமே நிறைய பேர் பார்த்துருக்கேன், ரொம்ப காஸ்ட்லியாக 2000 3000ன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஃபங்க்ஷன் வேறு வாங்குவாங்க. அவங்க போடுறது பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் கூட போட்டிருக்க மாட்டாங்க. ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக நம்மளுக்கு ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணாமல் பசங்களுக்கு ரெகுலர் வேர் ட்ரெஸ்ஸு, பனியன் டிஷர்ட்டே பார்த்திங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கிட்டோம் அப்படின்னா ரெகுலராகவும் போட்டுக்கலாம், ஃபங்க்ஷன் வேர்க்கும் போட்டுக்கலாம், அவங்களுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது நீட்டாகவுமே இருக்குது. என்னோடய பர்சனல் ஒப்பீனியன். இதில் சொல்லியிருந்த ஒவ்வொரு விஷயங்களையுமே நான் இதெல்லாம் செலவு பண்ணி எனக்கு வந்து வேஸ்ட்டுன்னு எனக்கு தோணுனதை நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செலவை கம்மி பண்ணணும்னு சொல்லலை, நல்ல விஷயங்களில் செலவு பண்ணுங்கள். நான் தேவையில்லாத விஷயங்களில் வந்து நம்ம கட் பண்ணிக்கலான்றதை தான் நான் இந்த வீடியோ மூலியமாக சொல்ல வரேன். வீட்டில் தேவையில்லாத பொருட்களை நம்ம குறைக்க குறைக்க எது நம்மளுக்கு பிடிச்சது, எது நம்மளுக்கு தேவை உள்ளது நம்மளுக்கு தெரியும். அதனால் முக்கியமாக எல்லா விஷயங்களையுமே நம்ம வந்து டிக்ளட்டரிங் பண்ணுங்கள். மினிமலிஸாக உங்கள் எல்லா திங்ஸையுமே வச்சுக்கோங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திருக்கும். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.